முத ஒரு மூணு நாளைக்கு வந்து ப்ரீ ஸ்டார்டர் கம்பெனி தீவனம் கொடுக்குறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. மற்ற இதெல்லாம் அரிசி இந்த மாதிரி எல்லாம் கம்பு சோளம் எல்லாம் போட்டோன்னா கண்டிப்பாக வந்து இதாகுதுங்க, இழப்புகள் வந்து நிறைய ஏற்படும்.
ஓகே
அதுக்கு வந்து கம்பெனி தீவனம் பயன்படுத்துறதுனால மு முத மூணு நாளைக்கு வந்து நாட்டுக்கோழிக்கே எந்த கோழியாக இருந்தாலும் சரி அது வந்து கொஞ்சம் ஃபைனாக இருக்கணும். அது சாப்பிட்றதுக்கு வந்து இன்டேக் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுங்க. அதுக்காக வந்து ப்ரீ ஸ்டார்டர்னு கம்பெனி தீவனம் இருக்குது. அது வந்து கம்பெனி தீவனம் ஏன் சொல்கிறேன்னா அது வந்து சரிவிகித உணவில் வந்து இருக்கும். அதுக்கான நியூட்ரியன்ஸ், அதுக்கான இது ப்ரோட்டீன்ஸ், மினரல்ஸ் எல்லாமே அதில் இருக்கிறதுனால தான் வந்து கம்பெனி ஃபீடு வந்து சொல்கிறேன்.
Okay okay.
இது இயற்கையாகவும் வளர்க்கலாம். ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணும்போது வந்து பெரிய அளவுக்கு வந்து இழப்புகள் வந்து கண்டிப்பாக இருக்குங்க.
ஓகேங்க.
அது முத மூணு நாளைக்கு வந்து ப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா இது ஸ்டார்டர் ஒரு முப்பது நாளைக்கு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் குறும்பல், நாட்டுக்கோழி தீவனம் இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கலாமுங்க.
ஓகேங்கண்ணா.
பெல்லட்டு இந்த இதில் வந்து அந்த சைஸ்க்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து கம்பெனி தீவனம் வந்து அஃபோர்டபுளாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் போட்டாலும் வந்து பெரிய அளவுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகமாகும். அதுக்காக வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா பசுந்தீவனங்களை வந்து யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி கம்பு இந்த மாதிரி அரிசியை வந்து கொஞ்சம் குறைவாக இது நமக்கு நம்ம ஊரில் வந்து ரேஷன் கடையில் வந்து ஃப்ரீயாக அரிசி கொடுக்குறதுனால வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது யூஸ் பண்ணாலே கண்டிப்பாக வந்து கழிச்சல் வருங்க, நோய்களும் வரும்.
ஓகே
ஏன்னா அதில் எந்த சத்தும் இல்லை, வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தாங்க அந்த அரிசியில் இருக்கும் போது. அரிசி வந்து மாட்டுக்காக மாட்டுக்காகட்டும் கோழிக்காகட்டும் வச்சேன்னா நம்ம அந்த குடலுடைய செரிமானம் வந்து இது கண் அது மனுஷங்களுக்கும் மிருக அந்த கோழிக்கும் மாட்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. அரிசி வந்து அது ஜீரணம் பண்ணக்கூடிய சக்தி அந்த இது வந்து கிடையாதுங்க.
ஓகே.
அதனால் குறைவாக பயன்படுத்துறது நல்லது. பயன்படுத்தாமல் இருக்க முடியாது, குறைவாக பண பயன்படுத்தலாம்.
ஓகே.
ஒரு டென் பர்சன்ட் வந்து இது பண்ணால் போதும், மற்றது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.